இது ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லடா. பேருக்கு ஒருத்தனை புடிச்சு திருடன்னு சொல்லிட்டா வாய முடிக்கிறாங்க.
ஒரு வாரத்தில் திருடனை புடிச்சு கொடுக்கணும்னு சொல்றாங்கடா. திருடனு பாக்கெட்ல ஏற்கிறான், கேட்டோன்னு எடுத்து வெளியே விடுருக்கு. நமக்கு என்ன அந்த வேலை நிரந்தரமா இருக்குன்னு தோணல. கூர்க்கா வேஷம் போட்டு திருட மாதிரி முழிக்க வேண்டியிருக்குடா.
திருடன் கிடைச்சிட்டான்.
எங்கடா? எங்க எங்க?
திரும்பி பார், இங்க பார், நன்றாக கூர்ந்து என்னை கவனித்து பார். நான் தான் அந்த திருடன்.
டேய் என்னடா சொல்ற?
திருடனை பிடிக்கிற, அடிக்கிற, துரத்துற, இத காலனில இருக்கவங்க பார்த்தா போதும் இல்லடா.
போதும்,
அந்த கேரக்டர் நான் பண்ணட்டா. இங்க பார், கூட்டம் சேர்ந்ததும் என்னை விட்டுடு, அப்பதான் நான் ஓட முடியும். இல்லைன்னா என் கேரக்டரை ஸ்பாயில் பண்ணிடுவானுங்க.
வேணாண்டா, ஏதாச்சும் பிரச்சனையா இருப்போம்.
போடா, லைஃப்ல ஒரு த்ரில்லிங் வேண்டாமா? ஸ்கூல் படிக்கும்போது நம்ம ஹெட்மாஸ்டர் பார்த்து பண்ணல. இத பார், நீ நேரா டென்ட்டுக்கு போற, என்னையும் கறியும் ரெடி பண்ணி வைக்கிற, நான் நேரா நைட்டு வீட்டுக்கு டென்ட்டுக்கு வந்துடுறேன். போ. Do as I said, go I say. மாதவா, எப்படிடா இப்படி எல்லாம் பின்ற? என்ன கணக்குடா இது? என்னமோ போடா.
ஏய் ரெடியா? சீக்கிரம் வாடா.
கிழிஞ்சுதுடா கிருஷ்ணகிரி. உன்னை நம்பி மேக்கப் போட்டோம் பாரு, குரூப்டா மாதிரி தான். டேய், திருடனை பிடிக்கிறவன் தைரியமா தெம்பா இருக்கணும்டா.
சரி, ஆனா நீ வந்து என்ன பிடிக்கிற மாதிரி நடிக்கிற, நிஜமா அடிச்சிட கூடாது.
டேய், அது நீடா, உன் கேரக்டரே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. தைரியமா என் பின்னாடி வாடா. பார்க்காம என்ன அப்படியே கட்டி பிடிச்சு திருட திருடன்னு கத்து.
திருட திருட திருட
கத்தி உருவி கத்தி விஷயத்தை அவங்க தான் சொன்னது. மறந்து கத்தி உருவிடாத. வந்துட்டாங்க.
நிறுத்துங்கப்பா. ஒரு ஆளு குனிஞ்சா போதும், உடனே கும்மு கும்முன்னு கும்மிடுவீங்களே. இப்படி ஆளுக்கு ஆளு அடிச்சு அவன் மூஞ்சி மோரக்கட்டை எல்லாம் வீங்கி போச்சுன்னா அப்புறம் யாருன்னு அடையாளம் தெரியாம போயிடும். முதல்ல மோமுடிய கழட்டுங்க.
இரு இரு இரு. இந்த காலனில நான் தான் செக்ரட்டரி, நான் தான் முகமுடிய கழட்டுவேன்.
கரெக்ட். இந்த காலனில கழட்டுறதே இந்த அம்மா தான். கழட்டுங்க.
இரு இரு, முகமுடியதான்ப்பா கழட்ட போறேன். இரு இரு இரு.
மாதவனா?
அட மூதேவி,
அட பாவி, நீதான் அன்னைக்கு ராத்திரி என் பொண்ணு செயினை திருட வந்தியா?
இருக்கும் இருக்கும். முழிக்கிற மொழிய பார்த்தா தெரியல.
எனக்கு அப்பவே தெரியும் நம்ம காலனி பத்தி நல்லா தெரிஞ்சவன் தான் இந்த காரியத்தை பண்ணிருக்கணும்னு. இல்லைன்னா பட்ட பகல்ல என் வீடு போந்து என் பத்தாயிரம் ரூபாய் சேலையை திருடி இருப்பானா? திருட்டு பையன், திருட்டு பையன். முழிக்கிறத பாரு, தோண்ட முடிய.
டேய் கருப்பா, பகல்லாம் நல்லவனா நடிச்சு எங்களை ஏமாத்திட்டுல.
இருங்கப்பா இருங்கப்பா, முதல்ல போலீஸுக்கு யாராவது போன் போடுங்க.
போலீஸ் வேண்டாம், திருந்தவன் கை கால முறி.
उसको जोड़ा इधर आओ। हम हिंदुस्तान में बड़ा கூர்க்கா ஃபேமிலி है। பீம் சிங் கா பேட்டா ராம் சிங். ஒரு கூர்க்காக்கு சவாலத்தோட என் தாய் தடுத்தாலும் விட மாட்டேன். எடுக்கத்திய சொருகு.
மாதவா மாதவா, கூர்க்கா கத்தி எடுத்துட்டான்னா உன்னை குத்தாம விட மாட்டான். பழகுன தோஷத்துக்காக சொல்றேன், நீ தப்பிச்சு ஓடிடு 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 ஓடிடு.
என்ன வீரம், என்ன வீரம்!
ஏய் குர்கா, வெரி குட் வெரி குட். கையை கொண்டா கையை கொண்டா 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 கைய. பிரமாதம் பிரமாதம்.
Very good very good.
என்னங்க டீச்சர், எங்க டீச்சர் இந்த பக்கம்?
மிஸ்டர் மாதவன், நான் உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். பார்க்கத்தான் டீசெண்டா தெரியல, டீசெண்டா நடந்துக்குவீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்க உருவத்துக்கு தகுந்த மாதிரியே நடந்துக்கிட்டீங்களே.
நீங்களும் நம்பிட்டீங்களா? நான் நேத்து திருட்டு அடிச்சேன்.
நடிச்சீங்களா?
ஆமா, உங்களுக்கு சந்தேகம் இருந்தா சிவா ஒன்னா கேட்டு பாருங்களேன்.
சிவாவா? யார் அது?
நம்ம கூர்க்கா பீம் சிங் கா பேட்டா ராம் சிங்.
என்ன உளறீங்க? அடிபட்டதுல தலைக்கு ஏதாவது?
சரியா போச்சு. நம்ப நம்புனா நம்புங்க, நம்ப அகட்டி போங்க. அவன் ஒரிஜினல் கூர்க்கா கிடையாது. நானும் அவனும் கோயம்புத்தூருக்கு பக்கத்துல இருக்கிற கொடுமுடிங்கிற கிராமத்துல ஒன்னா படிச்சவனுங்க. அவன் அந்த ஊர் கணக்கு புள்ள கோவிந்தசாமியோட மகன்.
அப்படியா?
ஆமா, அவனுக்கு கூர்க்கா வேலைக்கு ஐடியா கொடுத்தவனே நான் தான். ஒரு வாரத்துல திருடனை பிடிக்கலன்னா வேலை பறி போயிடுன்னு என்கிட்ட புலம்புனா அவனை காப்பாத்த போய் இந்த நாட்டு மருந்து இது இது உள்ள இது வெளியே.
உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? உங்களுக்கு இந்த ஐடியா தவிர வேற எதுவுமே தெரியலையா? உங்களை பத்தி இந்த காலனில என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
என்ன பேசிக்கிறாங்க
இந்த காலனி பக்கமே உங்களை சேர்க்க கூடாதுன்னு பேசிக்கிறாங்க.
டீச்சர்? எல்லாரும் என்கிட்ட ரொம்ப விளையாடுறாங்க. எல்லாரையும் குண்டோட கைலாசம் அனுப்பிச்சிடுவேன். நான் ரொம்ப பொல்லாதவன்னு சொல்லி வைங்க.
சரி, என் பாஸ்போர்ட் என்னாச்சு? அதுக்காக தான் உங்களை பார்க்கலான்னு வந்துட்டு இருக்கேன்.
மாதவா, டென்ஷன்ல எல்லாத்தையும் மறந்துட்டியடா.
என்ன உளறீங்க?
கண்டிப்பா வர திங்கக்கிழமை கொடுத்துட்றேன்.
இத பாருங்க, அன்னைக்கு மறுபடியும் நான் உங்களை தேடி வர மாதிரி வச்சுக்காதீங்க. வர
டீச்சர் டீச்சர், நான் சொன்னதெல்லாம் போய் அப்படியே அந்த காலனி ஜனங்கிட்ட சொல்லி சிவராமனோட சூத்திரம் மண்ணை போட்டுடாதீங்க டீச்சர். பாவம் டீச்சர், அவன் ரொம்ப நல்லவன்.
சொல்ல மாட்டேன். வர.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. देखो देखो मुझसे अच्छा और लड़की दुनिया सच्चा, लड़की लड़की किच्चा, देखो देखो मुझसे अच्छा.
ராம்சிங்,
अब கூப்பிட்டியாமா?
ராம்சிங்,
अब जी
அந்த நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி பாட்டை ஒரு தடவை பாடு.
நல்லி நல்லி பிள்ளை क्या पिள்ளி?
ஓ, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி கானா ஏக் பர்காவோ.
जी मैं पंद्रह साल पहले मद्रास आ गई, इसलिए।
ராம்சிங், உங்க அப்பா பேர் என்ன?
भीम सिंह।
சிவராம் சிங்னு அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா?
क्या
சிவராம் சிங்
नहीं नहीं,
அப்படின்னா கொடுமுடி கணக்கு பிள்ளை கோவிந்தசாமிக்கும் உனக்கும் என்ன உறவு?
பாதம் கிட்ட பேசிட்டு வர்றீங்களா?
ஆமா.
நான் வரேன் டீச்சர்.
எங்க
இந்த கூர்க்காலன்னு தெரிஞ்சு போச்சு. எந்த வேலையும் கிடைக்காம தான் இந்த கோமாளி வச்சு போட்டேன். இது தர்மடி கொடுக்கறதுக்கு முன்னாடி நானே போயிடுறேன்.
நாங்க ஒண்ணும் எட்டப்ப பரம்பரையில காட்டி கொடுக்கறதுக்கு. இந்த வேஷம் நல்லா இருக்கு, உனக்கு பொருத்தமாவும் இருக்கு, அதையும் கழட்டுற. நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்க எல்லாரையும் அசத்து.
தேக்கோ தேக்கோ முஜ்சே அச்சா. இனி எதுக்கு ஹிந்தி, தமிழ்லயே பாடுவோம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி நம்பி. ஆ
திருடனா திருடன்.
नहीं नहीं, उसको छोड़ दे। ए साहब, मैम साहब, उसको छोड़ दे मैम साहब। हम கூர்க்கா கூர்க்கா தான் திருடனை பிடிக்கிறோம். ஏய் ஏய் சோர், ஓடாதடா. டேய் நான் தான்டா.
நீ தெரிஞ்சுதாண்டா ஓடுற.
டேய் ஏன்டா இப்படி ஓடுற?
இப்ப திருப்தி தானே உனக்கு? இப்ப சந்தோஷம் தானே?
ஏன்டா நானும் உன்னை திருடனை அடிச்சு சொன்னேன், நீ தான் ஐடியா கொடுத்த?
ஏண்டா கடைசியில நீ ஹீரோ ஆயிட்ட, எல்லாரும் சேர்ந்து என்ன காமெடி ஆயிட்டீங்களே. நீ கையில அட்ரஸை வச்சுட்டு வரும்போது எனக்கு தெரியும் இப்படி எல்லாம் நடக்குன்னு. ஏய், உனக்காக இவ்வளவு அடி வாங்கினானே, என்னை வீட்டுல வந்து பாத்தியா நீ?
இல்ல வந்து பாத்துருப்பேன், நீ அடிப்பியோன்னு தான் பயந்துட்டேன்.
நல்ல வேளை நீ வரல, வந்திருந்தா உன்னை கொலையே பண்ணிருப்பேன்.
வலிக்குதாடா?
என் உடம்பு எக்கேடு கெட்டா உனக்கு என்னடா? நீ நல்ல பேரை வாங்கிட்டல்ல, எனக்கு அது போதும். நீ பேசாம இங்கே இரு. எனக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு, நான் நாளைக்கு நிஜமாவே பெங்களூர் போறேன். அங்கேயும் வந்து எனக்கு வேலை வாங்கி கொடுறான்னு சொல்லி என்ன அனாவசியமா கொலைகாரனாக்கிடாத. All the best.
டேய் மாதவா, நீ செஞ்ச உதவியை நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்டா.
கொஞ்சம் கையை விடு. உன்னைய என்னால மறக்கவே முடியாதுடா. நான் வர்றேன். மாதவா, ஒவ்வொரு ஐடியா கொடுக்கும் போதும் பின்னிட்டே பின்னிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, கடைசியில உன்னை பின்னிட்டானுங்களடா. என்னமோ போட.
அடே வாங்க வாங்க வாங்க, இதான் வீடு. சரசு, இந்த சாவியை கொண்டா, சீக்கிரமா வா. திருவாரூர் தேர் மாதிரி அசைஞ்சுக்கிட்டு.
எதுக்கு போலீஸ் வந்திருக்கு?
கூப்பிட்டு கேள.
சரசு, சரசு இங்க வாயேன்.
என்னக்கா?
எதுக்கு போலீஸ் எல்லாம் வந்திருக்கு?
மாதவன் டிராவல் ஏஜென்சி காலி பண்ணிட்டான்ல, அதுல இன்ஸ்பெக்டர் குடி வர போறார்.
யோ கான்ஸ்டபிள்.
Yes sir.
வீட்டை கழுவுறதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணு.
கழுவுறதுக்கு வீணா ஏன் ஆள் தர்றீங்க? கைவசம் அருமையான ஆள் வச்சிருக்கேன். கூர்க்கா, ஏ கூர்க்கா, வாடா ஆவோ.
Ji sir.
இவன் தான் கூர்க்காவா? பார்த்தா தமிழாள் மாதிரி இருக்கான்.
साहब हम लोग नेपाल से जोकरा से इसको मद्रास आता है।
தமிழ் தெரியுமா?
தெரியும் சார்.
இந்த வீட்டுக்கு நாங்க குடி வரோம். வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி கழுவை.
Ji sir.
வரேன். லக்கேஜ் எடுத்து உள்ளவை.
சரிங்க ஜி.